நம்முடைய நட்பில் ஒளிவு மறைவற்ற தன்மை இருக்கிறதா? நம்முடைய நட்பில் வெளிப்படைத்தன்மை இருக்கிறதா? நம்முடைய நட்பில் அனைத்தையும் பகிர்வது இருக்கிறதா? எங்கே அனைத்தும் பகிரப்படுகின்றனவோ அங்கே நட்பு உயர்வான நிலையில் இருக்கிறது. எனவேதான் கணவனும் மனைவியும் கூட நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று உளவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அவர்களுக்குள்ளே சமத்துவம் இருக்கிறது, பகிர்வு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒளிவு மறைவில்லை, அனைத்தையும் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். எனவே அவருடைய உறவு உறுதியாக இருக்கிறது, நிலையாக இருக்கிறது, பாறை மீது கட்டப்பட்டதாக இருக்கிறது. நட்பின் இலக்கணம் அனைத்தையும் பகிர்வது என்று இயேசு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். இயேசுவிடம் நாம் அனைத்தையும் பகிர்வோமாக. இயேசு நம்முடைய நண்பர். எனவே இயேசுவிடம் நாம் வாழ்வின் அனைத்தையும் நாம் பகிர்ந்து கொள்வோம். நம்முடைய வாழ்வில் நம்மிடம் இருக்கிற நல்ல நண்பர்களிடம் அனைத்தையும் நாம் பகிர வேண்டும். நாம் நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாமும் அனைத்தையும் பகிர வேண்டும். ஒளிவு மறைவின்றி வாழ்வதே, வெளிப்படையாக வாழ்வதே நட்பின் இலக்கணம் என்று இயேசு கற்றுத் தந்திருக்கிறார். அந்த இயேசுவை போற்றுவோம். இயேசுவை நம்முடைய நண்பராக ஏற்று வாழ்வோம். நம்முடைய வாழ்வின் நட்புகளிலும் இந்த பகிர்வின் தன்மையை, வெளிப்படைத்தன்மையை நாம் கடைபிடிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.